அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். பழனியப்பா நீ வேலும் சேவற்கொடியும் தாங்கியுள்ளாய் கரத்தில். பழனியப்பா நீ வேலும் சேவற்கொடியும் தாங்கியுள்ளாய் கரத்தில். உனக்கு பால்குடம் காவடி எடுத்து வந்தோம் பங்குனி உத்திரத்தில். உனக்கு பால்குடம் காவடி எடுத்து வந்தோம் பங்குனி உத்திரத்தில். அழகு தேரில் அமர்ந்து நீயும் வந்திடுவாய் வளமே. அழகு தேரில் அமர்ந்து நீயும் வந்திடுவாய் வளமே. அடிமலர் பணியும் அடியவர்க்கெல்லாம் தந்திடுவாய் நலமே. அடிமலர் பணியும் அடியவர்க்கெல்லாம் தந்திடுவாய் நலமே. பழனியப்பா நீ வேலும் சேவற்கொடியும் தாங்கியுள்ளாய் கரத்தில். உனக்கு பால் குடம் காவடி எடுத்து வந்தோம் பங்குனி உத்திரத்தில். சுழலுக்குள் உழல்வோரை விடுவிக்கும் சுப்பிரமணியனே. சுழலுக்குள் உழல்வோரை விடுவிக்கும் சுப்பிரமணியனே. சுமையிறக்கி சுகம் பெருக்கி காத்து ரட்சிக்கும் புண்ணியனே. சுமையிறக்கி சுகம் பெருக்கி காத்து ரட்சிக்கும் புண்ணியனே. கழல்தனிலே நிழல்தனை எமக்கு வழங்குகின்ற லாவண்யனே. கழல்தனிலே நிழல்தனை எமக்கு வழங்குகின்ற லாவண்யனே. கந்தா என்று அழைத்ததும் வந்து காட்சி தரும் காருண்யனே. கந்தா என்று அழைத்ததும் வந்து காட்சி தரும் காருண்யனே. காட்சி தரும் காருண்யனே. பழனியப்பா நீ வேலும் சேவற்கொடியும் தாங்கியுள்ளாய் கரத்தில். உனக்கு பால் குடம் காவடி எடுத்து வந்தோம் பங்குனி உத்திரத்தில். முழங்கிடும் முத்துக்குமரையா எத்திக்கும் முந்தன் புகழ் காணம். முழங்கிடும் முத்துக்குமரையா எத்திக்கும் முந்தன் புகழ் காணம். முருகப் பெருமானே நீ எமக்கு கொடுத்திட வேண்டும் சந்தானம். முருகப் பெருமானே நீ எமக்கு கொடுத்திட வேண்டும் சந்தானம். குழப்பம் தன்னை தெளிந்திட வைத்து கூட்டிட வேண்டும் ஐயா ஞானம். குழப்பம் தன்னை தெளிந்திட வைத்து கூட்டிட வேண்டும் ஐயா ஞானம். குருவாய் தந்தைக்கு போதித்த உன்னால் உலகில் நிலவும் சமாதானம். குருவாய் தந்தைக்கு போதித்த உன்னால் உலகில் நிலவும் சமாதானம். உலகில் நிலவும் சமாதானம்.
பழனியப்பா நீ தண்டாயுதத்தை தாங்கியுள்ளாய் கரத்தில். உனக்கு பால் குடம் காவடி எடுத்து வந்தோம் பங்குனி உத்திரத்தில். பழத்துக்கு சினந்து சொந்தத்தை பிரிந்து குன்றினில் இருக்கும் குமரேசா. பழத்துக்கு சினந்து சொந்தத்தை பிரிந்து குன்றினில் நிற்கும் குமரேசா. பன்னிரு கரத்தால் பக்தருக்கெல்லாம் படியளக்கின்ற முருகேசா. பன்னிரு கரத்தால் பக்தருக்கெல்லாம் படியளக்கின்ற முருகேசா. இழந்திட்ட பொருளை மீட்டு தந்தெம்மை இன்புறச் செய்யும் கதிரேசா. இழந்திட்ட பொருளை மீட்டு தந்தெம்மை இன்புறச் செய்யும் கதிரேசா. இரவும் பகலும் உன்னை எண்ணிடுவோ இதயம் நிறை திருத்தணிகேசா. இரவும் பகலும் உன்னை எண்ணிடுவோ இதயம் நிறை திருத்தணிகேசா.